கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று ஓட்டப்பிடாரத்தில் அமைந்துள்ள அவரது நினைவு இல்லத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படும் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட ஓட்டப்பிடாரத்தில் அமைந்துள்ள அவரது நினைவு இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள வ உ சி திருவுருவச் சிலைக்கு பல்வேறு தரப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வ உ சி நினைவு இல்லத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சித்ராங்கதன், மாநில ஓ பி சி அணி செயலாளர் விவேகம் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வஉசியின் புகழ், பாரதிய ஜனதா கட்சி, வஉசியின் புகழ், பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
இதேபோல் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஓட்டப்பிடாரத்தில் அமைந்துள்ள அவரது நினைவு இல்லத்தில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் வ உ சிதம்பரனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் அமைந்துள்ள அவரது நினைவு இல்லத்தில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் தலைமையில் ஏராளமானோர் வ உ சி திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.